சேலம் ஏற்காடு அருகே அடிப்படை வசதிகள் செய்து தராத விடியா அரசை கண்டித்து வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி வீட்டில் கருப்பு கொடி ஏற்றி கிராம மக்கள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கழுத்து பாடி கிராமம் உள்ளது. இங்கு நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சாலை வசதி, மயான வசதி, குடிநீர் வசதி என எந்த அடிப்படை வசதிகளும் தங்கள் கிராமத்தில் மேற்கொள்ளப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் கண்டுகொள்ளாததால் கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். விடிய அரசு செவி சாய்க்காவிட்டால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர்.
இந்த ஊரில் எந்த வசதியுமே செஞ்சு தர முன் வர மாட்டேன்றாங்களே யாரும். இந்த மாதிரி சுடுகாடு இல்லை, தண்ணி வசதி இல்லை, பெண்களுக்கு தண்ணி எடுக்கணுன்னா ரொம்ப தூரம் தொலைவாக போகணும், டவர் வசதி இல்லை. இந்த மாதிரி எது ஒன்று ஒன்றுக்கும் நாங்கள் போராட வேண்டியதாக இருக்குது.
அரசு அதிகாரிகள் இந்த மயான வசதி, தார் சாலை வசதி, குடிநீர் வசதி போன்றவற்றெல்லாம் செஞ்சு கொடுக்காததுனால அதை கண்டித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறோம்.